அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் musiri அருகாமையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பு தரணும் தகுதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் அப்படின்னா இது விவசாயிக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கணும், காலத்துக்கும் உழைக்கக்கூடிய வகையில் இருக்கணும், அதிகபட்ச உத்தரவாதம் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட விவசாய இடத்துல எங்களோட மோட்டார் பார்த்திங்க அப்படின்னா 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். எங்களோட சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு ஆயில் இன்ஜின் கம்ப்ரஸர் மூலமாக தான் ஆல்ரெடி நீண்ட காலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு சோலார் எனர்ஜி, சோலார் சூரிய ஒளி ஃப்ரீ எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் இந்த இடத்துல ஒரு 3 HP project 500 அடி போர்வெல் ஆழத்திலிருந்து டெலிவரி எடுத்து கொடுத்து இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்க ஆல்ரெடி ஆயில் இன்ஜின் மூலமான டீசல் செலவு அதிகப்படியாக இருந்தது அப்படின்றதுனால சோலாருக்கு மாறி இருக்கிறாங்க. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் musiri, அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா பச்சனம்பட்டி மேலூர் அப்படின்றதான இடத்துல தான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 500 அடி ஆழத்தில் 3 HP solar water pump system. இந்த இடத்துல 1 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. முழுசுமே பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர் தான் போட்டிருக்காங்க. புடலங்காய், பாவைக்காய், அது போக கத்திரிக்காய், இது மாதிரியான காய்கறி பயிர்கள் விவசாயம் தான் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த 1 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான காய்கறி பயிர் விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த போர்லேருந்து எடுக்கிறதான வாட்டர் எல்லாமே இங்கே ஒரு குட்டையில் ஃபில்லப் பண்ணிக்கிறாங்க. அந்த குட்டைக்கு அடியில் பார்த்திங்கன்னா நிலத்துக்கு அடியில் ஒரு பைப் எடுத்து அந்த குட்டையிலேருந்து கிடைக்கிற கிராவிட்டி ஃபோர்ஸில் அந்த டெலிவரி எல்லாமே இந்த பாசனமாக, நேரடி பாசனமாக பண்ணி தான் இந்த விவசாயத்தை இந்த இடத்துல பண்ணுறாங்க. நம்மளோட வாட்டர் பம்ப் டெலிவரியே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாய்க்காலில் ஓடுற அளவுக்கான நல்ல டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். எங்களோட 3 HP project A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக musiri பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காகவும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதத்தோட இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்துக்கான இன்ஸ்டாலேஷன் குறித்து இந்த விவசாயி சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
மாவட்டம் musiri வட்டம் பச்சனாம்பட்டி மேலூர் கிராமம், அதிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஏற்கனவே வந்து ஆயில் இன்ஜினில் கம்ப்ரஸர் வச்சு ஓட்டினோம். எங்களால் எண்ணெய் வாங்கி ஊற்ற முடியாத காரணத்தினால சோலார் போடலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி கேட்டோம். அதனால் இப்போ சோலார் போட்டோம். தண்ணி நல்லா வருது, பரவாயில்ல சோலாரு. அதனால் யாரும் போடணுமோ இதை வச்சு போட்டுக்கலாம், எந்த மிஸ்டேக் இல்லை. கேடெக் சோலார் கம்பெனிலேருந்து நாங்கள் போட்டிருக்கோம். அதனால் தண்ணி நல்லா நல்லா சப்ளை வருது, பரவாயில்ல, நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. 7 மணிக்கு வந்தாங்க, ஒரு 10-11 மணிக்கெல்லாம் ஓட்டிவிட்டாங்க. அட்வான்ஸ் நாங்கள் வந்து செல்லு மூலியமாக தான் போட்டுவிட்டோம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, வந்து ஓட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.